ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2024 tnpscயில் கேட்கப்பட்ட சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு சம் பார்க்கலாம். ஸ்டீஃபன் என்பவர் தனது வங்கியில் சேமிப்பு கணக்கில் 10,000த்தை 2% தனிவட்டி வீதத்தில் முதலீடு செய்தார் எனில் 4 ஆண்டுகள் முடிவில் அவர் பெறும் தனி வட்டி வீதம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் தான் இல்லையா? தனி வட்டி அப்படின்னு கேட்டாலே நம்ம என்ன ஃபார்முலா போடுவோம்? PNR by 100. ஓகேவா? ஸோ PNR by 100. P வந்து என்ன இருக்குது? 10,000 இன்ட்டு 2% இன்ட்டு 4 ஆண்டுகள் பை 100. ஸோ நம்ம ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிடலாம் இல்லையா? ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா மீதி வந்து 2 இன்ட்டு 4 இருக்குது. ஸோ 8. ஸோ இங்கே ரெண்டு சைஃபர் இருக்குது, 800. ஸோ ஆன்சர் வந்து 800 அப்படிங்கிறது தான் சரியான answer. Thank you. Hi friends, TNPSCயில் 2024 கேட்கப்பட்ட டைம் அண்ட் ஒர்க்லேருந்து ஒரு கொஸ்டின் வந்து பார்க்கலாம். 15 ஆண்கள் ஒரு வேலையை முடிக்க 40 நாட்கள் எடுத்துக்கொள்வர் எனில் அவர்களுடன் மேலும் 15 ஆண்கள் சேர்ந்தால் அதே வேலையானது முடிய எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு வேலையை 15 பேர் வந்து 40 நாளில் செய்வாங்களாம். அவர்களுடன் மேலும் 15 ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, சேரும் பொழுது அதே வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரொம்ப வந்து சிம்பிளான கேள்வி தான். ஓகேவா? 15 ஆண்கள் ஒரு வேலையை முடிக்க 40 நாட்கள் ஆகும். அதே வேலையை செய்ய மேலும் 15 ஆண்கள் சேர்றாங்க. அப்போது 30 பேர் இல்லையா? ஸோ 30 பேர் வந்து எத்தனை நாளில் செய்வாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. நம்ம வந்து சிம்பிளாக சால்வ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஒரு 15 15, ரெண்டு 15 30. ஸோ திரும்ப ரெண்டை வச்சு அடித்தோம் அப்படின்னா 40 வந்து 20 இல்லையா? So x is equal to 20 அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? ஸோ ரொம்ப ஈஸியான சம் தான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.